ருத்ர தாண்டவம் ஆடிய சாமுண்டீஸ்வரி, துப்பாக்கி முனையில் மாயா மகேஷ். கார்த்திகை தீபம் சீரியல். பரமேஸ்வரி பாட்டி வீட்டிற்கு வந்து பெண் கேட்டதால் குழப்பம் அடையும் ரேவதி. பரமேஸ்வரி பாட்டியை சந்திப்பதற்காக கார்த்தியிடம் உதவி கேட்டாள். கார்த்தியை கார்த்திக் பாட்டியை கோவிலுக்கு வர சொல்லி ரேவதியை கோவிலில் டிராப் செய்துவிட்டு கிளம்பிவிட்டார். அப்போது பரமேஸ்வரியை பாட்டியை சந்தித்த ரேவதி, இந்த குடும்பம் ஒன்று சேரணும் தான் எனக்கும் ஆசை பாட்டி, ஆனால் நிச்சயதார்த்தமான என்னை பெண் கேட்கறது எப்படி பாட்டி சரியா இருக்கும் என கேள்வி கேட்டாள் பாட்டியிடம். இப்படி இருவரும் பேசி கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து சாமுண்டீஸ்வரி தனது தோழிக்கு பத்திரிகை வைக்க வேண்டும் என்று சொல்லி கார்த்தியை அழைத்து கொண்டு அதே கோவிலுக்கு வருகிறார். ரேவதி பரமேஸ்வரி பாட்டியுடன் பேசி கொண்டிருப்பதை பார்த்து ஆத்திரம் அடைந்த சாமுண்டீஸ்வரி ரேவதியை பலார்னு அறைந்து அங்கிருந்து வீட்டிற்கு அழைத்து வருகிறார். வீட்டிற்கு வந்ததும் சாமுண்டீஸ்வரி ரேவதியை திட்ட அவள் நான் விருப்பப்பட்டுதான் பாட்டியை பார்க்க போனேன்னு பதில் சொல்கிறாள். இந்த அம்மாவை விட உனக்கு அந்த பாட்டி முக்கியமாக போச்சா, அவங்கனால தான் நான் இந்த நிலைமைக்கு இருக்கிறேன் என்று சொல்லி வருத்தப்படுகிறாள் சாமுண்டீஸ்வரி. அம்மாவோட சேர்ந்து ரோகிணியும் ரேவதியை திட்டி திட்டுகிறாள். அப்போது கடைசி பெண் சுவாதி மட்டும் என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம், நானும் பாட்டியை பார்க்க வந்திருப்பேன் என்று ஆறுதல் சொல்கிறாள். அதனைத் தொடர்ந்து டாக்டர் மல்லிகாவுக்கு கண்ணில் காயம் ஏற்பட்டு கடந்த ஒரு மாதம் ஆகிவிட்டதால் கட்டு போட்டு இருந்த நிலையில் தற்போது டாக்டர் ஒருவர் வீ வீட்டிற்கு வந்து மல்லிகாவின் கட்டை க அவிழ்க்க மல்லிகா டாக்டருக்கு மீண்டும் பார்வை சரியாகிவிட்டது. மல்லிகா டாக்டர் கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்துவிட்டு வரலாம் என்று கோயிலுக்கு கிளம்புகிறார். அதே கோவிலில் மகேஷ் மற்றும் மாயா தெரிஞ்சவர்களுக்கு பத்திரிகை கொடுத்து கல்யாணத்திற்கு அழைத்து கொண்டிருப்பதை மல்லிகா டாக்டர் பார்த்துவிட்டு என்னவென்று மற்றவர்களிடம் விசாரிக்க ரேவதியை மகேஷ் கல்யாணம் செய்யிருக்கும் உண்மை தெரிய வருகிறது. ருத்ர தாண்டவம் ஆடிய சாமுண்டீஸ்வரி. உண்மையை தெரிந்த மல்லிகா டாக்டர் உடனே சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் செய்து கோவிலுக்கு வர சொல்லி மாயா மற்றும் மகேஷ் குறித்து அவர்கள் இருக்கும் கள்ள தொடர்பு குறித்து சொல்கிறாள். மேலும் நான் மாயாவிற்கு பல முறை அபார்ஷன் செய்திருக்கிறேன் என்று உண்மையை போட்டு உடைக்க சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி. உடனே வீட்டுக்கு வந்து சாமுண்டீஸ்வரி ரேவதியிடம், அந்த மாயா மகேஷ் இருவரும் ரொம்ப மோசமானவங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே தப்பான உறவு இருக்கு. மாயாவிற்கு மல்லிகா டாக்டர் தான் பல முறை அபார்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை மல்லிகா டாக்டர் தான் என்னிடம் சொன்னாங்க. இனிமேலும் நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் விடமாட்டேன்னு சொல்லி துப்பாக்கியை கையில் எடுத்து சாமுண்டீஸ்வரி நேராக மாயா வீட்டிற்கு வருகிறாள். இப்படியான நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போவது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கார்த்திகை தீபம் சீரியலை தொடர்ந்து பாருங்க.